காஞ்சிபுரம் மாவட்ட பிஜேபி அலுவலகம் முன்பு கிழக்கு மண்டல பிஜேபி சார்பில் பொங்கல் விழா விமரிசையாக நடைபெற்றது. நமது மோடி பொங்கல் காஞ்சிபுரம் பாரதிய ஜனதா கட்சி கிழக்கு மண்டல சார்பில் மோடி பொங்கல் 2026 காஞ்சிபுரம் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட அலுவலக வளாகத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கோல போட்டி நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டது. அடுத்த நிகழ்வாக பொங்கல் வைத்து படையல் இடப்பட்டது. அடுத்த நிகழ்வாக யோகாசன போட்டி நடத்தி பங்கு பெற்ற அனைவருக்கும் பரிசு அட்டையும் வழங்கப்பட்டது. சிலம்பாட்டம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்று அவர்களுக்கும் பரிசு வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட மகளிர் அனைவருக்கும் பொங்கல் புடவை வழங்கப்பட்டது. மேலும் முன்னிலை மாவட்ட தலைவர் தாமரையூர் ஜெகதீசன் அவர்கள் முன்னிலை வகித்தார். மண்டல நிர்வாகிகள் குமார் நேசையா, ஆனந்த், பாரதி ராஜா, ரமேஷ், வில்வம், நிர்மல் குமார், சேகர், மண்டலின் அணி பிரிவு பொறுப்பாளர்கள் சரண், புவனகிரி ராமச்சந்திரன், சார்வாரியம் ரவி, லட்சுமி, நரசிம்மன், லோகேஷ், ராகேஷ், வாரியார் ரவி மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் அட்வொகேட் சத்யநாராயணன், கணேஷ், மணிகண்டன் மற்றும் முன்னாள் மேற்கு மண்டல தலைவர் ஜீவானந்தம், தாமரை சொந்தங்கள், பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு மோடி பொங்கல் விழாவினை சிறப்பித்த அனைவருக்கும் மண்டல தலைவர் ஜெயபிரகாஷ் நன்றிகளை தெரிவித்தார்.